ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான ஒரு விஷயத்தைத்தான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை ஒருவரை பார்த்து மட்டும் அதிகமாக பயப்படுகிறது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவர்களுக்கு பயந்து பயந்துதான் எடுக்கிறது. அவர்களின் கண் அசைவில் உன்னுடைய துணை நடந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் உன்னிடத்தில் அன்பாக இருந்தாலும், எத்தனைதான் உன்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பது போல இருந்தாலும், இவர்களை பார்த்துவிட்டால் போதும், ஒட்டுமொத்த மனநிலையும் உன் துணைக்கு மாறிவிடுகிறது. இவரை பார்த்துவிட்டால் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையும் முழுமையான மாற்றங்களை கொண்டு வந்து விடுகிறது. இவர்கள் யார் என்பதையும், எதற்காக உன் துணை இவர்களை பார்த்து பயம் கொள்கிறார்கள் என்பதையும், இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்கிறது என்பதையும் இந்த அப்பன் நிச்சயமாக இந்த பதிவில் சொல்லிவிடப் போகிறேன். என் குழந்தையே, இதை நீ அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம் என்பதை மறந்து விடாதே. இந்த karuppan ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் காரணமில்லாமல் சொல்லிவிட மாட்டேன். என் செல்ல குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு விஷயம் உனக்கு முழுமையாக தெரிந்து விட்டது என்றால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நல்ல புரிதலோடும் அன்போடும் விட்டு கொடுத்து இருக்கும்படியும் நீ ஆசைப்பட்டபடியே நடக்கும்படியாகவும் மாறிவிடும் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய துணையானது இந்த வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை இன்னொருவரின் கைக்குள் இருப்பது போலத்தான் பார்ப்பவர்களுக்கு தோன்றும். அந்த அளவிற்கு அவர்களை கண்டு பயந்து நடுங்குவதும் அவர்கள் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற தனித்துவத்தை கெடுத்து விட்டது. உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்று உனக்கே சரியாக புரியவில்லை. நாம் எதற்காக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம்? நாம் என்ன சொன்னாலும் அவர்களை அதை கேட்பதற்கு தயாராகவே இல்லை. இவர்கள் சொல்வதைத்தான் கேட்பார்கள் என்றால் நாம் இவர்கள் வாழ்க்கையில் எதற்காக இங்கே இருக்கிறோம் என்று உனக்கே ஆயிரம் கேள்விகள் வருகிறது அல்லவா? நேரங்களில் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறையான எண்ணங்கள் கூட உனக்கு வர தொடங்கி விட்டது அல்லவா? அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை எல்லாம் இவர்களினால் நீ சந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னோடு இருந்து உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதையெல்லாம் கண்டுகொண்ட பிறகும் இதற்கு ஒரு தீர்வை தராமல் நான் சென்றுவிட மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் உனக்குரிய இடத்தையும் உனக்குரிய மதிப்பையும் இன்னொருவர் பறிக்கிறார்கள் என்றால் அது என்னவென்று ஒரு கை பார்த்து விட வேண்டும். குழந்தையே, வாழ்க்கை துணை என்று ஒருவர் வந்துவிட்ட பிறகு அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காமல் இன்னொருவரின் பேச்சைத்தான் கேட்க வேண்டும், அவர்களின் சொல்படிதான் நடக்க வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அவர்களின் அந்த பயத்திற்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இவர்கள் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே தனக்கு கீழ்தான் இவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படியானால் இதற்கு முன்பு இவர்கள் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்தான் அப்படி நடந்தது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன்னோடு உன் அப்பன் கருப்பண்ணசாமி துணையாக இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறேன். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மை என்றால், ஆம் என் அப்பனே கருப்பா என்று என்னிடத்தில் செய்தியை அனுப்ப வேண்டும். இந்த வாழ்க்கையில் இப்போது வரை நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் ஏராளம். உன்னுடைய வேதனைகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை துணை முழுவதுமாக காது கொடுத்து கேட்பது கூட இல்லை. பெரும்பாலான நேரங்களில் உன்னுடைய துணை உனக்கு ஆறுதலாக ஒரு சில வார்த்தைகளை கூட பேசுவது இல்லை. இப்பொழுது யாருமே துணைக்கு இல்லாதது போன்ற தனிமையில் நீ தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு பிறகாவது ஏதாவது ஒரு முடிவை எடுத்துவிட வேண்டும் என்றெல்லாம் நீயாக முடிவெடுத்து சில விஷயங்களை செய்தாலும் அதிலும் உனக்கு அதிகமாக தோல்விகள்தான் கிடைக்கிறது. உன்னை சுற்றி நடப்பது என்னவென்றே பல நேரங்களிலெல்லாம் உனக்கு புரிவது இல்லை. இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கியவர்கள் இங்கே கர்வமாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். குழந்தையே, இப்படிப்பட்டவர்களையெல்லாம் நீ பார்க்கும் பொழுது எதற்குத்தான் இந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தேனோ, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நான் தனியாகவே இருந்திருக்கலாமோ என்ற எண்ணமெல்லாம் உனக்கு வந்துவிட்டது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகள் எல்லாம் உனக்கு கசப்பாகத்தான் இருக்கும். சில விஷயங்களை எல்லாம் உடனடியாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் சில விஷயங்களை இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ ஏற்றுக்கொண்டு அமைதியாக கடந்து போகத்தான் வேண்டும். அதை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று பிடிவாதமாக எதையாவது செய்துவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் மிகப்பெரிய பிரிவு என்பது வந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. பிள்ளையே, முதலில் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி நீ முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எதற்காக அவர்களை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஒரு விஷயத்தை நீயாக சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இதே வார்த்தை அவர்களின் வாயிலிருந்து வரும்பொழுது அதை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் உன்னுடைய மனம் எவ்வளவு கஷ்டப்படும் என்பதையெல்லாம் இந்த அப்பன் புரிந்து கொள்ளாமல் இல்லை. என் செல்லமே, உன்னுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இன்னொருவரின் கண் அசைவில் அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை எல்லாம் தலையாட்டி கொண்டு கேட்டுக்கொண்டு இவர்கள் அப்படியே செய்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் என்பதை நிச்சயமாக உனக்கே தெரியும். சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு இவர்கள் செய்த நன்மைகள் எல்லாம் ஏராளமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் இவர்களை பார்த்தார்கள், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்தார்கள், எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள், இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி முன்னேற்றி விட்டார்கள் என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னுடைய துணையானது நன்றி உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தன்னுடைய வாழ்க்கை துணையின் பேச்சினை கேட்டு அவர்களை மதிக்காமல் சென்று விடுவோமோ, அவர்களுக்கான உதவிகளை செய்யாமல் விட்டு விடுவோமோ, அதற்கான அவதூறுகளை தன்மேல் பரப்பி விடுவார்களோ என்று எண்ணிக்கொண்டுதான் உன்னுடைய பேச்சிற்கு அதிகமாக கட்டுப்படாமல் இவர்களின் கண் அசைவில் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை போலவே அவர்களும் உன்னுடைய துணை அவர்களை மீறி எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இப்படியாக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு போட்டியாகவே அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய மனதில் இது போன்ற எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. அவர்கள் நினைப்பது போல் ஒரு நாளும் நீ நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு செய்ததை நீ ஒரு நாளும் தடுத்து நிறுத்தியதும் கிடையாது, தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. அதனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீ பெரிதாக நினைக்காமல் இதையெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகளாக எடுத்துச் செல்லாமல் நீ சாதாரணமாக கடந்து வந்து விட வேண்டும். இவர்கள் உன்னை பார்த்துதான் பயப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள். உன்னை பார்த்து பயப்படுவதால் தான் இவர்கள் இது போன்ற செயல்களை உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய துணையையும் தனக்கு பயப்படும்படியாக வைத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் உன் துணைக்கும் புரியாமல் இல்லை. ஆனால் உன் துணையோ இவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், இவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இப்படி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த நிலை உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக மாறும். உன்னுடைய துணையானது மிக விரைவாகவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு யதார்த்தமாக இனி வாழத்தான் போகிறார்கள். என் செல்ல குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வரும்போது இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும், எல்லாமே சீக்கிரத்தில் சரியாகிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.